அன்பும் மரணமுடை தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லும்படியான வள்ளுவர் வாக்குக்கு நாங்கள் வந்திருக்கின்றேன். எங்க வீட்டுல வேலை செய்யற தோழனோ தோழியோ இன்னும் ஒருத்தையும் காணல. அடியே மல்லிகா,
மல்லிகா இந்த ஊரு தலைவர் இட்டுன்னு கொல்லிகா போய்க்கிறா பஞ்சாய.
எந்த கொல்லிகா போகிறா?
கருப்பு கொல்லிகா.
கருப்பு கொல்லியில பஞ்சு வெடிக்குது.
அது அண்ணாண்ட கொல்லிமா.
அடியே கனகாமரம்,
கனகாமரம் இல்ல, வதங்கி போச்சு.
அதுவும் இல்லையா?
ஆஹா.
அடியே டவுன் பஸ்,
டவுன் பஸ் மட்டும் வேணாம் அம்மா.
ஏன்
பொம்னாடி பூரா விரின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பளை ஒரு அடி அடிக்க கூடாது.
சொல்லிட்டு
3 மாசத்துக்கு முன்னாடி வாங்கினா மாதிரி ரேஷன் கடையில் புடவை, பழைய புடவை காசுக்கு எடுத்துக்கின்னு நேரா ஏறிடுறாங்க.
ஆமா எடுத்துன்னு எல்லாம் ஃப்ரீ பஸ்.
அது எப்படி ஏறிடுறாங்க?
எப்படி
முன்னாடியும் துருக்குறான், பின்னாடியும் துருக்குறான்.
சரி.
நேரா ஏத்துமா புளியா மரத்துல மோதுறான்.
அடியே வத்தி குச்சி.
வத்தி குச்சி இல்லையம்மா, மருந்து காலியாகி போச்சு.
ஏன் காலண்டரு?
காலண்டர் ஏம்மா, காலண்டர் கதையை மட்டும் வேணாம்.
ஏன் டேய் கண்ண போறாங்க,
பசங்க பூரா ரெண்டுத்தையும் நிமிட்டானுங்க. கண்ணை கண்ணை நேரா போறானுங்க. ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா கிழிச்சு எறிகிறானுங்க.
கீழ் தள்ளிடுறாங்க.
அந்த பேர் வேணாம்.
அன்பு அன்பு
அன்பு யாரையும் அம்மா வைக்கிறாங்க? குப்பா நீ வைக்கிறியாடா முதலுக்கு? இதுக்காடா 500 ரூபாயில 20 ரூபா மாத்தி தந்தான்.
சோபா, லதா, சுதா, கீதா.
சோபா இல்லம்மா, கீஞ்சி போச்சு. லதாவும் கிடையாது, சூத்து ஓட்டி போய்க்கிறான். கீரா கீரா ஆயிரா.
அடியே 6:45 2:15 என்ன?
7 மணி எந்த கீரை? அதான் வாரியாரா 6:45 2:15 என்னங்க?
என்னய்யா? 9.
யாரை பார்த்தியா?
இல்லையா?
யாரை பார்த்தியா?
9 சொல்றாங்க அவங்க.
ரொம்ப தடி வச்சுக்கிட்டு என்ன பார்த்து 9 சொல்லலாமா?
என்ன பேசிக்கலாம்?
மீசா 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 உப்பா ஆம்பளை மாரி பேசிக்கிறான்டா.
என்ன கேளு.
உப்பா என்ன பார்த்து 9 கேட்டா இப்ப நான் விடக்கூடாது.
ஆமா. ஆ ஓ
2 சாலை நானே ஓட்டிக்கிறேன்.
ஐ சிட்டா சிட்டா குருவி சிட்டா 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 குருவி சிட்டா இவ கட்டுற பொண்ணு மேல சிட்டா சிட்டா. என்ன எனக்கு குறை என்ன? நான் என்ன போறேன்?
ஏடா சத்து இல்லாத ஏன்டா சுத்தணும்?
யா
சொல்லு, சத்து இல்லாத எதுக்குடா சுத்தணும்?
என்ன பண்றது?
சுத்த முடியாதுன்னு நிக்கணும்.
நிக்கணும்.
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க கடனா தாங்குது.
ஏன் ஒரு நாளைக்காவது அடிக்கிறீங்களா?
எங்க ஆடியுது?
ஏன் அடையல?
அடைய மாட்டேங்குது. அலை மேல உட்காரு வரோம்.
பாரு எல்லாம் லப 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 லபன்னு பேசுறது இருக்கட்டும்.
ம் யார் பொண்டாட்டி பேரு?
உன் போட்டு அடிக்கிறா.
எப்பா எங்கன்னா கல் வந்துட போகுது. யாருன்னா உக்காந்துருக்க போறாங்க.
வணக்கம் தனக்கழகு.
வணக்கம் யாவருக்கும் அழகு வாக்கு இவங்க
வணங்குவது யாருக்கும் அழகு. மண்டலத்தில் அவை பிராட்டுடைய வாக்கு வாக்குக்கு நாங்க ஒரு பெண் சபை முகாந்திரத்தில் வந்திருக்கின்றேன். அம்மா யாரு, எந்த நாட்டு சேர்ந்தவங்க, எங்கே பிறந்தேன், யாரை மாலையிட்டேன், என்னுடைய விளக்கம் உங்களுக்கு தெரியுங்களா?
யாரு சேர்ந்தவங்க? ஆமாம். ஏம்மா ரெண்டு தெரியுது ஒண்ணு தெரியல. ஏம்மா ஏன்
ஏ வானாண்டா, தொடப்ப கட்ட எடுத்தனா மடப்பட்டு போற வரைக்கும் அது தெத்தி தெத்தி அடிப்பேன்.
மடப்பட்டு தாண்டி போறான்,
மடப்பட்டு தாண்டி போனா பொம்னாட்டி மடப்பட்டு தாண்டி வர மாட்டாள், அங்கேயும் வந்து அடிப்பேன், அங்கேயும் வந்து அடிப்பேன்,
மூங்கில் தோப்புக்கு போறான், சவுக்கு தோப்புக்கு போறான், கரும்பு தோப்புக்கு போறான்.
அங்கேயும் வந்து அடிப்பேன். தொடப்பு கட்டையால கருப்பங்கொல்லிக்கும் வருவான்.
அங்க தானே நீ வரணும்.
வந்து என்ன பண்ணுவ?
உன் அப்பா அப்படியே சோள பிக்கிற மாதிரி பிச்சு எரிஞ்சிருவான். என்ன அவன் மேல ஏன்?
கிட்டவா கிட்டவா, எல்லாம் அந்த காலம்.
ஆ ஆ ஆ
பாப்போம், பார்த்து குடுக்கு மேல ஒரு உதவ வச்சு ஓடி வந்துடும்.
ஓ, இது ஒன்று தான் வச்சுக்கிறேன் ஆம்பளைன்னு சொல்றதுக்கு அடையாளம்.
என்ன பொம்பளை பத்தி அப்படிலாம் கேவலமா பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
பெண்கள் நாட்டின் கண்கள்.
ஆ ஆமாம்.
யாரு?
பெண்கள் நாட்டின் கண்கள். ம் கிடையாது.
பெண்கள் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. ஆமா, உன்னை பெத்தவங்க யாரு?
ஆமா. பெண்ணு.
யாரு?
பெண்.
உங்க அம்மா.
ஆமா.
கூட பிறந்தவங்க?
ஆ ஆ
கூட பிறந்தவங்க யாரு?
என் கூட பிறந்த யார் இருக்கிறான் எனக்கே தெரியல.
பொண்ணுடா.
ஆ பொண்ணு.
பாக்குற எல்லாரையும் சகோதர சகோதரியா தான் நினைக்கணும், அக்கா தங்கச்சியா நினைக்கணும்.
ஆமாம். இதே மாதிரி அக்கா தங்கச்சி இருந்தா பசங்க போகிறோம் எங்கே போகிறது?
எந்த பசங்க எப்படி என் கெதி வராதுடா உனக்கு.
ஆ வாலிபன் எனக்கு வராது அம்மா.
அதான் கெட்டிக்காரன் புழு பூரா 8 நாளைக்குன்றாங்க. அதே தான் 8 நாளைக்கு.
கெட்டிக்காரன் புழுவே, கெட்டிக்காரன் புழுவு 8 நாளைக்கு பேசுவாங்க. பேசக்காரன் புழுவு வெடித்து காட்டுமே காலி ஆகிடும்.
இருக்கிற இடம் கட்டுற படுக்கிற பாய் சாப்பிடுற சாப்பிடுற. இப்ப பேசுடா, இப்ப பேசு, பேசு, இப்ப பேசு, பேசு, இப்ப பேசுறா, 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 பேசுறா.
இரு அம்மா, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, வரேன். இல்லை வராது பேச்சு, வராது, மயில வரும் பேச்சு. எங்க போய் இடமா இருக்குதுன்னு தெரியல.
அதான் சொல்லுவாங்க பழமொழி, சிரிக்கி குணம் தெரியாத செடி செடியா சுத்தலான்னுவாங்க.
பையன் குணம் தெரியாத பள்ளங்கண்ட இடத்த படுக்காத.
நீ எல்லாம் படியில பைத்தியங்க போட்ட மாதிரிடா.
பச்சை பைத்தியங்க தான் அப்படி இருக்கும். அதுவே காஞ்சி போய் இருக்கட்டும், விட்டு நின்றுடுவோம்.
சுடக்கூட நான் என்ன பண்ணான்?
முறைச்சு தான் பார்க்கும்.
அந்த மாதிரி முறைச்சு தான் பார்க்கணும்.
அதுவே ஆறிட்டு போச்சுன்னா என்ன பண்ணும்?
ஆறுச்சுனா
விட்டு துளிப்பிட்டு போவோம். என்ன என்ன ஆம்பளை ஆம்பளை அம்மா கேவலமா நடிக்கிற
அதான் திருடுதலுக்கு போற தேங்காய் பாஸ். இது என்ன ஒரு ஸ்டைல் இது?
என்ன? ஓலா ஓலா ஐயோ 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 மாட்டின்னு தவிக்குது பாரு உன் கையில.
எங்கள் நாடு தெரியுமா?
ஒரு அடி புடிங்க எடுத்துருது.
வாழை வடக்கிலும் வாங்கமுக்கு தெற்கிலும் கரும்பு மிளநீரும் கருத்திலிருந்து மழைப்பாயும் அறுத்தால் அறுத்து வர அறுத்தால் பயிராகும் அறுத்தால் தாளின் கீழ் ஐங்கலத்தேன் கூடு கட்டும் கட்டு கலங்காலும் கதுங்கள் உழக்காகும் மாடு கட்டி பொருடித்தால் மாலாது செங்கல் என்று பெருத்த யானை கட்டி பொருடிக்கும் எழிலான வடமதுராபுரி பட்டினம்.
படிக்கணும். ஆ ஆ ஆமாம், வர பயிராகும், கூடு கட்டும். ஆ ஆமாம், ஆ ஆ ஆமாம். வடமதுராபுரி பட்டினம்.
வடமதுராபுரி பட்டினத்தை பரிபாலனம் செய்யக்கூடியவர் யாரு?
ஆ ஆ பலராம சக்கரவர்த்தி.
பலராம சக்கரவர்த்தி. அவர் மனைவி யாரு?
ஆ ரேவதி.
ரேவதி. இருவருக்குமாக பிறந்திருக்கும்படியான பிள்ளை என்னுடைய பெயரோ பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்திருவாள்.
ஆமாம். ஆ ஆ பானுமதி பெருந்திருவாள்.
என்னை பார்த்து யாருக்கு கொடுத்தால் தகும் அப்படி என்று தெரிவிக்க டெல்லி அரசாபுரி ஆளக்கூடிய திருதராட்டிரன் காந்தாரி இவர்களுக்கு பிறந்த புத்திரர்களோ 100 பேர்.
தெரிவிக்க. ஆ ஆமாம், 100 பேர்கள்.
ஒரு பெண் ஒண்ணு துச்சலைன்னு 101 பேர்.
ஆமாம். ஆ விளங்கக்கூடிய ஆ யாருக்கு?
அதிலே மூத்தவராய் விளங்கக்கூடிய துரியோதன மண்டலுக்கு என்னை மாலையிட்டார்கள். துரியோதன மண்டலுக்கு இதோ உட்காந்துக்கிறார் பாரு.
எங்க உக்காந்துங்கிறாரு அவர்? எல்லாம் பாருங்க, போங்க பாருங்க, பூசை போட்ட மாரி உக்காந்துங்கிறான் பாரு.
என் வீட்டுக்காருக்கு என்னடா குறை?
அவனை எப்படி அம்மா பாத்து என்ன குறையா?
அவருக்கு என்ன குறைன்றான்?
என்ன குறை இல்லை? என்ன பண்ணுவான் அவன்? ஏம்மா என்ன பண்ணுவான் அவன்?
என்ன பண்ணுவாரு?
இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வரோம், ஒட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வரோம்.
இறங்கி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி வரும்.
இங்கே இறங்கி வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்க.
ஆகுது.
ஒரு பட்டாணியோ பட்டாணி வாங்கி தந்தா மடுக்குன்னு கடிப்பானா? ஒரு முறுக்கு வாங்கி தந்தா மொடுக்குன்னு கடிப்பானா?
வாங்கி தந்தா கடிப்பாரா?
ஆனால் அதில் மட்டும் சாமாத்தியம்.
எதுலடா
பால் ஐஸ் வாங்கி தந்தா அவன் மனு ஷாப்பிங்னு வருவான்.
எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வச்சுக்கிறோம் நான்.
சொல்லிட்டு தான் வச்சுக்கணும், அப்பதான் சந்தேகப்பட மாட்டான்.
ஏன் ஓடப்பால சொல்லிட்டு தான் வச்சுக்கணும்.
என்ன வந்தமா போனமான்னு இருக்கலாம்.
ஹாய், அப்படி அவரை மாலையிட்டு இதுவரையிலும் எந்த குறையும் கிடையாது.
ஆ ஆமாம். ஆ
பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விரோதம் ஏற்பட்டது.
ஏற்பட்டு.
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்.
ஆமா,
சொல்லி பார்த்து என் வார்த்தையை கேளாமல் பத்தினியாய் விளங்கக்கூடிய அம்மனை கொண்டு வந்து வஸ்திரபங்கம் செய்து அவங்க அவமானம் அடையல, நாங்கள் தான் அவமானம் அடைந்தோம்.
கேளாமல். ஆ ஆமாம், செய்து. ஆமாங்க, மடைந்தீங்க.
அப்படி 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் போக வேண்டும் அப்படி என்று வனவாசம் ஓடிட்டாங்க.
ஆ ஆ ஆமாம். ஆ தினத்தில் காண வேண்டும்.
இன்றைய தினத்திலே பதியாகிய மன்னவர் அழைத்திருக்கின்றார், அவரை பார்க்க வேண்டும்.
ஆமாம்.
ஆகையினாலே வணங்கக்கூடிய தெய்வத்தை வணங்கி போகலாமா?
ஆ வணங்கிவிட்டு வாங்கலாம்.
ஓலைக்கார மன்னனுக்கு ஓடக்கார மண்ணெடுத்து உன்னுருவம் செய்து வச்சேன், உன்னுருவம் செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை காண வந்தேன் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே, எங்கள் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே.
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன் முகத்தை பார்க்க வந்தேன் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே, எங்கள் ஐயாவே, ஏழுமலை ஐயா.
மலராய் ஒரு மலர் எடுத்து உந்தன் பாதத்திலே ஐயா நான் பூஜை செய்தேன்.
மலராய் ஒரு மலர் எடுத்து பாதத்திலே ஐயாவே பூஜை செய்தேன்.
நான் மலராய் ஒரு மலர் எடுத்து உந்தன் பாதத்திலே ஐயா நான் பூஜை செய்தேன். நான் மலராக மாறக்கூடாதா ஏழுமலை ஐயாவே, உந்தன் பாதத்திலே சேரக்கூடாதா? வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா ஏழுமலை ஐயாவே, உந்தன் பாதத்திலே சேரக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன் முகத்தை பார்க்க வந்தேன் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே, எங்கள் ஐயாவே, ஏழுமலை ஐயா.
கல்லோ ஒரு கற்சிலையோ இந்த கலியுகத்தில் ஐயா நீ தெய்வமானாய்.
நீ கல்லோ ஒரு கச்சிலையோ இந்த கலியுகத்தில் ஐயனே தெய்வமானா.
நான் கல்லாக மாறக்கூடாதா ஏழுமலை ஐயாவே, உன் கருவறையில் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா ஏழுமலை ஐயாவே, உன் கருவறையில் சேரக்கூடாதா.
கல்லாக மாறக்கூடாதா ஏழுமலை ஐயாவே, உன் கருவறையில் சேரக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன் முகத்தை பார்க்க வந்தேன் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே, எங்கள் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே.
நிலவில்லாத ஒரு நிலவில்லாத வானம் போல வாடுகின்றோம் இந்த நிலை ஏனையா.
ஒரு நிலவில்லாத வானம் போலே வாடுகின்றோம் இந்த நிலை ஏதையா.
முழு நிலவாய் வந்தவர் நீயே ஏழுமலை ஐயாவே, எங்கள் முகமலர செய்தவர் தானே.
முழு நிலவாய் வந்தவள் நீயே எங்கள் ஐயாவே, முகமலர செய்தவள் நீயே.
ஓடக்கார மண்ணெடுத்து
முன்னூறு செய்து வச்சேன் உரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன் முகத்தை பார்க்க வந்தேன் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே, எங்கள் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே.
நான் பாடும் இந்த பாட்டு பகலிரவாய் ஐயாவே உன்னை நினைத்து
பாடும் இந்த பாட்டு ஐயாவே உனை நினைத்து,
என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா ஏழுமலை ஐயாவே, உன் பாலர்களை காக்க வந்தாயா.
பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா எங்கள் ஐயாவே, பாலர்களை காக்க வந்தாயா. ஓடக்கார மண்ணெடுத்து முன்னூறு செய்து வச்சேன், உரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன் முகத்தை பார்க்க வந்தேன் ஐயாவே, ஏழுமலை ஐயாவே, எங்கள் ஐயாவே, ஏழுமலை ஐயா.